உத்தரப்பிரதேசத்தில் தேர்வுத்தாள் முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் என்று மட்டும் எழுதியிருந்த டிஃபார்ம் மாணவர்கள் நான்கு பேருக்கு ஐம்பது சதவீத மதிப்பெண் வழங்கிய பேராசிரியர்கள் இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தின் ஜான்பூரில் உள்ள வீர் பகதூர் சிங் பூர்வாஞ்சல் பல்கலைக்கழகத்தில் மருந்தியல் துறை டிப்ளமோ படிப்புக்கான தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வினை எழுதிய மாணவர்களில் நான்கு பேர் விடைத்தாளில் ஜெய் ஸ்ரீராம் என்றும் சில கிரிக்கெட் வீரர்களின் பெயர்களை மட்டுமே எழுதியிருந்தார்கள். தேர்வுக்கு பின் விடைத்தாள்களை திருத்திய பேராசிரியர்கள் இரண்டு பேர் அனைத்து கேள்விகளுக்கும் ஜெய் ஸ்ரீராம் என்று பதில் எழுதியிருந்த மாணவர்களுக்கு தலா ஐம்பது மதிப்பெண்கள் வழங்கி தேர்வு பெற வைத்துள்ளனர். திவ்யான்ஷு சிங் என்ற முன்னாள் மாணவர் சந்தேகத்தின் பேரில் ஆர் டி ஐ மூலம் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் மாநில ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான ஆனந்தி பென்னிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஜெய் ஸ்ரீராம் மற்றும் சில கிரிக்கெட் நட்சத்திரங்களின் பெயர்களை விடைத்தாளில் எழுதியிருந்த நான்கு மாணவர்களுக்கு ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் அளித்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்தது. இதையடுத்து நடத்தப்பட்ட மறுதேர்வில் நான்கு மாணவர்கள் பூஜ்ஜியம் மதிப்பெண் பெற்றதை அடுத்து முன்னர் விடைத்தாள்களை திருத்திய பேராசிரியர்கள் இரண்டு பேரை பல்கலைக்கழக துணைவேந்தர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.